வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. வாய் கொழுப்பின் காரணமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டும் மீண்டும் அதிமுகவின் தொண்டர்களது மனதை காயப்படுத்தும் விதமாகத்தான் பேசி வருகிறார். நிச்சயம் எடப்பாடி 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுகவை மிகப்பெரிய அளவில் இழுத்து மூடும் விதமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்து வருவதாகவும், இதனால் 2026க்கு பிறகு தொண்டர்களால் எடப்பாடி விரட்டியடிக்கப்படுவார்கள். இப்பொழுதே தொண்டர்கள் எடப்பாடிக்கு எதிராக மிகப்பெரிய ஆதரவை ஓபிஎஸ்ஸிற்கும் செங்கோட்டையனுக்கும் சசிகலாவிற்கும் கொடுக்க வேண்டும் என்று டிடிவி தினகரன் கூறியுள்ளார். இன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது அதிமுகவின் விசுவாசியும் துரோகியும் எப்படி ஒன்றாக இணைந்து அதிமுகவை வெற்றியடைய வைக்க முடியும்? கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நல்லவர் போலவும் ஓபிஎஸ்ஐ கெட்டவர் போலவும் தற்பொழுது மக்கள் மத்தியில் எடுத்துரைத்து வருகிறார். அப்படி எடப்பாடி சொல்வது உண்மை என்றால் ராமநாதபுரம் மக்களவை தேர்தலின் பொழுது ஏன் ஓபிஎஸ் இரண்டாவது இடத்திலும் அதிமுக மூன்றாவது இடத்திலும் வந்துள்ளது? எடப்பாடி சொல்வது உண்மை என்றால் அந்த இடத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெற்றியடைந்திருக்க வேண்டும் அல்லது இரண்டாவது இடத்தையாவது கைப்பற்றியிருக்க வேண்டும். ஓபிஎஸ்ஐ டெபாசிட் இழக்க வைத்திருக்க வேண்டும். ஆனால் எடப்பாடி பழனிசாமியின் வேட்பாளர் டெபாசிட்டை இழக்கக்கூடிய வகையில்தான் அவரது வாக்குகள் பெற்றது. ஓபிஎஸ் அவர்கள் இரண்டாவது இடத்திலும் வெற்றியடைந்தது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அதிமுகவை முழுமையாக சொந்தம் கொண்டாடி கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ச்சியான தோல்வியை தழுவிக்கொண்டு அதிமுகவை நாங்கள் தான் கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறோம், எங்களை மீறி அதிமுகவில் யாரும் உள்ளே வர முடியாது என்று கூறுவது எந்த விதத்தில் நியாயம்? எடப்பாடிக்கு வாயால் தான் அவருக்கு அழிவு இருக்கிறது என்று எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக டிடிவி தினகரன் கூறியுள்ளார். தேர்தல் ஆணையம் அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் தலையிட்டு பிரச்சனைகளை முடிவிற்கு கொண்டு வரலாம் என்று நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இதற்காகத்தான் எடப்பாடி அச்சத்துடன் இருக்கிறார், வாய்க்கு வந்ததை கூறிக்கொண்டிருக்கிறார். மேலும் தொண்டர்களது மனதை காயப்படுத்தினால் நிச்சயம் தொண்டர்கள் எடப்பாடியே வெறுக்க ஆரம்பித்து விடுவார்கள். ஏன் இதுவரை 234 தொகுதிகளிலும் எடப்பாடி சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவில்லை? எடப்பாடி பின்னால் தொண்டர்கள் நிச்சயமாக செல்ல மாட்டார்கள், எதிராகத்தான் இருக்கிறார்கள் என்பது எடப்பாடிக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் அதிமுகவில் இணைத்து விட்டால் எடப்பாடியின் அதிகாரங்கள் பறிக்கப்படும் என்ற காரணத்தினால்தான் அவர் பயந்து கொண்டு இருப்பதாக டிடிவி தினகரன் கூறியுள்ளார். அதிமுகவில் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா துரோகி என்று எடப்பாடி கூறுவது சரியா அல்லது எடப்பாடி தான் துரோகியா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.